வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அந்த இரவு நேரத்தில் இரவு வெளிச்சத்தில் எப்படி இந்த அக்கம் பக்கங்கிற பறவைகள் தவளைகள் இதெல்லாம் எப்படி சத்தம் கேட்குதோ அந்த போல தாங்க கரெக்டாக நம்ம இலக்கியாவோட வாழ்க்கையில் எல்லா இனிமையான விஷயங்களும் நடக்குது. ஆனால் ஒரு சில விஷயத்தில் கஷ்டமான விஷயங்களும் நடக்குது. இந்த மாதிரி ஒரு தருணத்தில் இந்த கஷ்டத்தை எப்படி எதிர்கொள்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்காங்க நம்ம இலக்கியா. ஏன்டா இலக்கியாவை இப்படி சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இலக்கியா ரொம்பவே போராடி தாங்க இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க, இலக்கியாவும் கௌதமும். ஆனால் அந்த போராட்டத்தில் எல்லாமே மண்ணள்ளி போட்டு இந்த போராட்டத்தை ஒரே அடியாக நிறுத்திடணும், அவங்க மேலுக்கு வந்தால் நம்மளோட வாழ்க்கையில் நாம முன்னேற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய விதமாக எண்ணிட்டு இருக்காங்க. அவங்கவுங்க முயற்சி அவங்களோட உழைப்பு இருந்தால் அவங்கவுங்க முன்னேறிட்டு போயிட்டே இருக்கலாங்க. இவன் தான் நம்பர் 1, இவன் தான் நம்பர் 2ன்னு சொல்லிட்டு யாரையும் யாரையும் சொல்ல முடியாது. எந்த சமயத்தில் எப்படி வேணாலும் மாறலாம். இந்த விஷயம் புரியாத ஒரு சிலர் தன்னால் எதுவுமே முடியாது, நாம் அடுத்தவங்க அடிச்சு தான் பிடுங்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிற இந்த SSK மாதிரி ஆளுங்க தான் இந்த மாதிரி கேடுகெட்ட ஒரு வழியில் சென்று எல்லாரையும் ஒரே அடியாக ரொம்பவே கஷ்டத்தில் தள்ளுவாங்க. அது போல தான் இங்கேயும் நடந்துன்னு இருக்கு. சரி, அந்த மாதிரி ஒரு பக்கம் நடந்துன்னு இருந்தாலும் அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம SSK இருக்கான்ல, அவர் இருந்தோன்னே இந்த மண் டெஸ்ட், மண் வந்து தரமாக இருக்கா, இது வந்து சதுப்பு நிலத்தில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் செக் பண்ணுவாங்க. ஏன் இப்போவே வயநாட்டில் அந்த மலையிலிருந்து மண் எல்லாமே ஊறி ஊறி சரிஞ்சு வந்து பல குடும்பத்தோட நிலை என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ரொம்பவே கவலைக்கிடமாக ஆச்சு. சோகத்துலேயும் எல்லாரையும் ஆழ்த்திருச்சு. அந்த மாதிரி ஒரு நிலைமை யாருக்கும் இந்த மாதிரி பில்டிங் கட்டுற போதும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே முன்னெச்சரிக்கையாக அந்த இடம் எப்படி இருக்குது, ஏரியில் இருக்கிற இடமா இல்லை நார்மலாக இருக்கிற இடமா, இந்த இடத்துல பில்டிங் கட்டினா தாங்குமா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுவாங்க. அந்த செக் பண்ணுற இந்த தருணத்தில் கரெக்டாக நம்ம SSK என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல காசு கொடுத்து ஆளை ரெடி பண்ணிட்டு இருக்கான். இந்த மண் செக் பண்ண போகிற இடத்துல கரெக்டாக செக் பண்ணிட்டு இது வந்து ஏரி இடத்துல இருக்குது, இங்கே வந்து பில்டிங் கட்டினா பில்டிங் சரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு பொய்யான ஒரு தகவலை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்கே போனாலும் இது செல்லுபடி ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த செய்கிறாரு. எதுக்குடா இந்த மாதிரி பண்ணுறாங்க, ஏன்டா ஒருத்தர் முன்னேறது ஏன்டா இவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த SSK மாதிரி ஆளுங்கிற வரை யாராலையும் அவ்வளோ சீக்கிரம் முன்னேறி வர முடியாது. ஆனால் இந்த விஷயம் எப்படியோ ஒன்று நம்ம ரேவதி இருக்காங்களோ அவங்க உயிரை பணைய வச்சு இந்த விஷயத்தை தெரிஞ்சுட்டு வந்துடுறாங்க. தெரிஞ்சு வந்ததோட மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தை நம்ம இலக்கியாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. இலக்கியா கேட்டது ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்காங்க, ஷாக் ஆகுறாங்க. என்னடா இது இந்த மாதிரி எல்லாமா மனுஷங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா ஷாக் ஆகிட்டு, சரி ஓகே அத்தை நான் பார்த்துறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்கள் பத்திரமா அங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சரி அவங்கன்னு சொல்லிட்டு ஸ்கூலானே தங்கின்னு இருக்காங்க. ஸ்கூலுக்கே போயிடுறாங்க. எப்படியோ ஒன்று இந்த விஷயம் தெரிஞ்சு இப்போ வந்து என்ன பண்ண போறான்னு சொல்லுவார். கார்த்திகை ஆல்ரெடி ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க நம்ம இலக்கியா, இந்த மாதிரி கௌதமுக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாது, தெரிஞ்சா டிப்ரெஷன் ஆயிடுவான், நீ தான் கார்த்திகை தானே ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் பார்த்து நான் நீ அந்த SSK எதனா ஒன்று பண்ணுன்னு சொல்லிட்டு நானே ஆல்ரெடி குறி வச்சுட்டேன். இப்போ இது கரெக்டான ஒரு பாயிண்ட் கிடச்சிருக்கு. அவன் மட்டும் எதனா அண்ணன் வச்சு தலையிட்டோம், அவனை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆத்திரத்தில் இருக்காங்க. ஆத்திரத்தில் இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் இந்த கோவத்தும் ஆவேசத்தை ரெண்டுத்தையும் சேர்த்து புத்திசாலித்தனத்தை வச்சு எப்படியாவது நம்ம அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்காங்க. ஆனால் என்ன பண்ண போறாரு, ஏது பண்ண போறான்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்த்தா தெரிய போது. பார்ப்போம். பொறுமை கடலினும் பெரிது. அந்த பொறுமையை எவ்வளோ சீக்கிரம் இவங்க சமாளிக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.